மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி மேயரிடம் தங்களது வார்டுகளுக்கு நிதி ஒதுக்கி சாலை மற்றும் மழைநீர் ஓடைகளை கட்டுவதற்கு நிதியினை பெற்று ஒப்பந்ததாரரிடம் அந்த வேலைகளை கொடுத்தார். ஆனால் அவர்கள் அலட்சியமாக அந்த பணிகளை செய்து வருகின்றனர். குறிப்பாக நாகர்கோவிலில் மழைநீர் வடிகால் வசதி இல்லாமல் நடைபெறும் நடைபாதை பணி: அதிகாரிகள் அலட்சியத்தால் வீணாகும் வரிப்பணம். நாகர்கோவில் மாநகர சாலை ஓரங்களில் பொதுமக்கள் வசதிக்காக நடைபாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இருபத்து மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட டதி பள்ளி சந்திப்பு முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக சந்திப்பு வரையுள்ள சாலையின் இருபுறமும் மழைநீர் வடிகால் அமைத்து நடைபாதை அமைக்க ரூபாய் நாற்பது லட்சம் செலவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகி பணிகள் தொடங்கப்பட்டு தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் மாநகராட்சியில் ஒப்பந்த படிவத்தில் உள்ளபடி பணிகள் நடைபெறாமல் ஏற்கனவே இருந்த மழைநீர் வடிகால் மீது மண் நிரப்பி அதை மூடி கான்கிரீட் போடப்பட்டு நடைபாதை பணிகள் நடைபெற்று வருவதால் சிறு மழை பெய்தாலும் மழை நீரானது சாலையில் ஓடும் நிலை உள்ளது. ஒரு பணியை தொடங்கி வைக்கும் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதி போன்றவர்கள் ஒப்பந்ததாரர் ஒப்பந்தத்தில் உள்ளபடி பணியை செய்கிறாரா என்பதை பார்வையிடாமலும் பணியின் தரத்தை ஆய்வு செய்வதை விட்டு விடுவதால் பொதுமக்களின் வரிப்பணம் லட்சக்கணக்கில் வீணடிக்கப்படுவதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டாக உள்ளது. குறிப்பாக மழைநீர் ஓடைகள் கட்டும் பொழுது அது தரமாக இருக்கிறதா, தண்ணீர் தேங்குமா, அப்படி தேங்கினால் கொசுவால் டெங்கு, மலேரியா போன்ற வைரஸ் காய்ச்சல்கள் வரும் என்ற எண்ணம் கூட இல்லாத மாநகராட்சி உதவி பொறியாளர், மாநகர பொறியர், மாநகர நகர் நல அலுவலர் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.